ஒன்றாக இருந்த சென்னை மாகாணத்தின் தெற்கு கன்னட பகுதியைச் சேர்ந்த படகராவில் ஒரு நடுத்தர குடும்பத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழாம் ஆண்டு பிறந்தார் பி சீனிவாசராவ். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டு தனது கல்லூரி படிப்பை விட்டுவிட்டு இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறில் அகில இந்திய விவசாயிகள் சங்கம் துவங்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் அந்த சங்கத்தின் கிளைகளை தொடங்கி சங்க வளர்ச்சிக்கு உழைத்தார். இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் அங்கத்தினராக இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்தில் காங்கிரஸ் கட்சிக்குள் காங்கிரஸ் சோசலிஸ்ட் கட்சியின் சென்னை கிளையை முதலில் அமைத்து அதன் செயலாளராகவும் இருந்தார். அந்நிய துணிகள் பகிஷ்காரம் நடந்தபோது இவர் காவல்துறையினரால் தாக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்றில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில பிரிவு கேட்டுக்கொண்டதன் பேரில் கீழ்த்தஞ்சை மாவட்டத்தில் பணியாற்ற வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் தஞ்சை மாவட்டத்தில் விவசாய சங்கத்தை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அன்றைய காங்கிரஸ் அரசு சட்டப்பேரவையில் அறிமுகப்படுத்திய நில உச்சவரம்பு திருத்த சட்ட மசோதா நிலப்பரப்புகளை காப்பாற்றும் நோக்கத்துடன் கொண்டு வரப்பட்டதாக குற்றம் சாட்டிய விவசாயிகள் அதனை எதிர்த்து மசோதாவில் திருத்தம் கொண்டு வர கோரி பி சீனிவாசராவ் தலைமையிலான தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் தமிழகம் முழுவதும் மக்களிடம் கோரிக்கையை கொண்டு செல்ல மாபெரும் பாத யாத்திரையை மேற்கொண்டது. தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் அப்போதைய மாநில தலைவராக இருந்த பி சீனிவாசராவ் தலைமையில் கோவையிலிருந்து ஒரு அணியும், அப்போதைய பொதுச் செயலாளர் தோழர் மணலி கந்தசாமி தலைமையில் மதுரையிலிருந்து ஒரு அணியுமாக இரண்டு பகுதிகளிலிருந்து சென்னை நோக்கி நடப்பயண பிரச்சார இயக்கம் புறப்பட்டது. இரண்டு குழுக்களும் அறுநூறு மைல் தூரம் முப்பத்தி ஏழு நாட்கள் ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களிடம் பிரச்சாரம் செய்தனர். பி எஸ் ஆருக்கு தமிழ் பேச தெரியும், எழுதவோ படிக்கவோ தெரியாது. கன்னடம் தாய்மொழி, ஆங்கிலம் சரளமாக பேசவும் எழுதவும் ஆற்றல் மிக்கவர். சென்னையிலிருந்து புறப்பட்டு தஞ்சை மண்ணிற்கு வந்தார். மன்னார்குடி தாலுகா களப்பால் கிராமத்தில் களப்பால் குப்புவின் தலைமையில் ஒடுக்கப்பட்டோர் கூடினர். நிலப்பிரபுகளிடமிருந்து பட்ட இன்னல்கள், அனுபவிக்கும் துன்பங்களை முதியோர் முதல் இளைஞர்கள் வரை கூறினார்கள். நாங்கள் இருக்கிறோம், தைரியத்தோடு நீங்கள் துணிந்து செயல்படுங்கள், இதுதான் பி எஸ் ஆரின் முழக்கம். தினம் தினம் கிராமங்களுக்கு சென்று ஊழியர்களை தயார் செய்தனர். கிராமங்கள் தோறும் கூட்டம், கொடியேற்றல், சங்கம் அமைத்தால் என கிராமத்து பாட்டாளிகளின் செங்கொடியின் கீழ் அணி திரண்டனர். மரக்காலில் சோறு வாங்காதே, வாழைப்பட்டையில் தண்ணீர் குடிக்காதே, பொது குளங்களில் இறங்கி குளி, தண்ணீர் எடு, கோவில்களுக்கு உள்ளே போ, இடுப்பில் வேட்டி கட்டு, தோளில் துண்டு போடு, பெண்கள் சட்டை அணிந்து வெளியில் வரட்டும், வயலில் இருந்து கரையேறி குழந்தைகளுக்கு பால் கொடுங்கள் என கூட்டங்களில் தைரியம் ஊட்டினார் பி எஸ் ஆர். நிலப்பிரபுகளிலும் கொட்டத்தை அடக்க முதன் முதலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று ஜனவரியில் தென்கரை கிராமத்தில் சங்கத்தை உருவாக்கி செங்கொடியை ஏற்றி அடிமைப்பட்ட மக்களுக்கு புது திசை வழியை காட்டினார் பி எஸ் ஆர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கில் களப்பால் ஒப்பந்தம், மன்னார்குடி ஒப்பந்தம், இந்த இரண்டு ஒப்பந்தங்கள் மூலம் சாட்டையால் அடிப்பதையும் சாணிப்பால் கொடுப்பதும் நிறுத்தப்பட்டது. நிலப்பிரபுக்களையும் விவசாயிகளையும் அதிகாரிகளையும் கையெழுத்திட வைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவில் தஞ்சை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் மாற்றம் தந்த மாமனிதர் தோழர் பி சீனிவாசராவை மரணம் என்னும் இயற்கை அழைத்து கொண்டது. திருத்துறைப்பூண்டியில் பி சீனிவாசராவ் அவர்களின் நூற்றி பதினெட்டாவது பிறந்த நாளை ஒட்டி திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள பி சீனிவாசராவின் நினைவு மண்டபத்தில் உள்ள அவரது திருவுருவப்படத்திற்கு அரசு சார்பில் திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன், நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ், திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து ஆகியோர் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன், நகர்மன்ற துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் மீ செல்வகுமார், நகராட்சி ஆணையர் துர்கா, வட்டாட்சியர் பரமேஸ்வரி உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தலைமையில் முன்னாள் M L A Palanisamy Ulaganathan, Nagai M P வை செல்வராஜ், திருத்துறைப்பூண்டி எம்எல்ஏ மாரிமுத்து, முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் பாஸ்கர், நகர செயலாளர் டி பி சுந்தர் உள்ளிட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் சுதந்திர போராட்ட தியாகி பி சீனிவாசராவ் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்தவர்களும் ஏராளமானோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து ஏராளமான பொதுமக்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
செய்கின்றோம். வீர சபதம் ஏற்கின்றோம். உயர்த்தி பிடிப்போம் செங்கொடியை. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர சாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
சபதம் ஏற்கின்றோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
பி எஸ் ஆர் புகழ் வாழ்கவே,
பி எஸ் ஆரின் புகழ் வாழ்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
கம்யூனிசம் வெல்கவே.
செய்கின்றோம்.
வீர சபதம் ஏற்கின்றோம்.
வீர சபதம் ஏற்கின்றோம்.
சாணி பாலுக்கும் சவுக்கடிக்கும்,
சாணி பாலுக்கும் சவுக்கடிக்கும்,
சாணி பாலுக்கும் சவுக்கடிக்கும், விரட்டி அடித்த தோழரே,
சாணி பாலுக்கும் சவுக்கடிக்கும், விரட்டி எடுத்த தோழர்.